அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 19ஆம் தேதி, அதாவது 5/10/2024 ஆண்டு அக்டோபர் மாதம் சனிக்கிழமை. இந்த நாளுங்கிறது ரொம்ப விசேஷங்க. புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த மூன்றாவது சனிக்கிழமை அப்படிங்கிறது எப்பேற்பட்ட விசேஷம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இந்த நாளில் நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும்னு பார்த்தோம்னாக்க கட்டாயம் பெருமாளை வழிபாடு செஞ்சாகணும். யார் ஒருத்தங்க இந்த புரட்டாசி மாதத்தில் புதன்கிழமை மற்றும் சனிக்கிழமைகளில் பெருமாளை சேவிக்கிறீங்களோ உங்களுக்கு எல்லா விதங்கள்லையும் நன்மைகள் உண்டு. கேட்ட வரம் கிடைக்குங்க. அனுதினமும் நீங்கள் பெருமாளுக்கு தீபதூப ஆராதனை காட்டி அர்ச்சனை பண்ணால் எந்த அளவுக்கு பலன் உண்டோ அதே அளவுக்கு இந்த ஒரு மாத காலத்தில் யார் ஒருத்தங்க புரட்டாசி மாதத்தில் பெருமாளை சேவிக்கிறீங்களோ உங்களுக்கு அந்த பலன் வந்து சேரும். முடியாதவங்களுக்கு இந்த சனிக்கிழமை வழிபாடு, சரிங்களா? முக்கியமாக உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். மழையளவு பிரச்சனை இருந்தாலும் அந்த ஏழு மலையான்னு பார்த்துப்பார், ஓகேங்களா? ஸோ சகல விதங்களையும் நன்மைகள் நடக்க இந்த நாளில் கட்டாயம் பெருமாள் ஆலயத்துக்கு சென்று வழிபாடு செய்யுங்க. போகும்போது துளசி மாலை வாங்கிட்டு போங்க. வீட்டுக்கு வரும்போது துளசி தீர்த்தம் கொண்டு வந்து வீடு முழுக்க தெளித்து விடுங்க. உங்கள் மேலே தெளிச்சுக்கோங்க. கெட்ட சக்திகள் ஏதாவது இருந்தாலும் காணாமல் போகும். ஸோ இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் என்ன சொல்லணும்? ஓம் பெருமாளை போற்றி போற்றி. இல்லை பெருமாளுடைய அவதாரத்தில் எந்த இது இருந்தாலும் சரிங்க, நீங்கள் அவருடைய நாமத்தை சொல்கிறதுனால நல்லது நடக்க போகுது. இந்த நாள் அப்படிங்கிறது நவகிரகங்களுடைய அமைப்பினால் நம்மளுடைய சிம்மத்திற்கு எப்படிங்க இருக்க போகுது? பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் தேவையான பணம் கையில் இருக்கும். நம்மளுடைய எல்லாருடைய ஆசையும் அதுதானே. நிறைய பணம் இல்லாட்டியும் பரவாயில்ல, அந்த தேவைக்காவது பணம் இருந்தால் பரவாயில்லன்னு யோசிப்போம் இல்லையா? அந்த மாதிரி இந்த நாளில் உங்கள் தேவைக்கு ஏற்ப கட்டாயம் பணம் வந்து சேரும். அடுத்ததான் உங்களுடைய செயல்பாடுகளை பொறுத்த வரைக்கும் எடுத்த காரியங்கள் முடிக்கிறதுல கொஞ்சம் தாமதம் ஏற்பட்டாலும் அதை வந்து கட்டாயம் செய்து முடிப்பீங்க. அடுத்த குடும்பத்தில் உங்களுடைய இளைய சகோதரர்கிட்ட நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். யாருங்க என் கூட பிறந்தவங்களா செஞ்சுட்டாலும் அப்படின்னு யோசிப்பீங்க. ஆனால் அவங்களுக்குள்ள கட்டாயம் உங்கள் மேலே பாசம் இருக்குது, உங்களுக்கு தேவை அப்படிங்கிற ஒரு பட்சத்தில் இந்த நாளில் உங்களுடைய இளைய சகோதரர்கள் உங்களுக்கு எதிர்பார்த்த உதவியை செய்வாங்க. அடுத்த தெய்வ பணிகளில் தெய்வ பிரார்த்தனைகளை எல்லாமே இந்த நாளில் நிறைவேற்றி மகிழ்ச்சி அடைய போகிறீங்க. குலதெய்வ வழிபாடு கூட இந்த நாளை நீங்கள் செய்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அடுத்த சொந்தக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த உறவுக்காரர்கள் வகையில் மகிழ்ச்சியான தகவல்கள் கிடைக்கும். நல்ல விஷயத்தையும் அவங்க தப்பாக தானே சொல்லுவாங்கன்னு யோசிப்பீங்க. பட் அதெல்லாம் கிடையாது. இந்த நாளில் அவங்களால உங்களுக்கு நல்ல செய்திகள் தான் காதுக்கு வரும். அடுத்த உணவு வகைகளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அலர்ஜி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால சற்று கவனமாக இருக்கணும். வெளி உணவுகளை முற்றிலும் தவிர்க்கணும். அப்படி ஏதாவது நீங்கள் எடுத்துக்கிறீங்க, ஸ்நாக்ஸே கொஞ்சம் சாப்பிட்றீங்கன்னா கூட அது என்ன இதுங்கிறத பார்த்து எடுத்துக்கோங்க. முடிஞ்சளவுக்கு தவிர்க்கிறது ரொம்ப சிறப்பு. நேர நேரத்துக்கு உணவு வீட்டு உணவாக இருக்கட்டும், இல்லை பழங்கள் இந்த மாதிரி எடுத்துக்கிறது சிறப்புங்க. அடுத்த சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரம் வழக்கம் போலவே இருக்கும். லாபம் நீங்கள் எதிர்பார்த்தபடியே கிடைக்கும். இந்த நாள் அப்படிங்கிறது பெருமாளை வழிபாடு செய்வதுடன் சேர்த்து துர்க்கையம்முடைய வழிபாடு செய்ய காரியங்களில் வெற்றி கிடைக்கும். மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிம்ம ராசிக்கு துர்க்கையம்முடைய வழிபாடு பெரும்பாலான பிரச்சனைகளுக்கு தீர்வுங்க. ஓகேங்களா? மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சிம்மத்திற்கு கூட இருந்து குழிப்பறிக்கக்கூடிய நண்பர்களை அடையாளம் கண்டுபிடிச்சிருவீங்க. உங்கள் தொழிலுக்கு எதிராக தோன்றிய போட்டிகள் எல்லாமே சமாளிச்சிருவீங்க. வியாபாரத்தை விரிவுபடுத்துறதுக்கு தேவையான முயற்சிகள் எல்லாமே இந்த நாளில் மேற்கொள்வீங்க. அது வெற்றி கொடுக்கும். சின்ன சின்ன வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு கூட, அன்றாட வேலை செய்கிறவங்களுக்கு கூட, கூலி வேலையிலேருந்து பெரிய பெரிய பிஸ்னஸ் செய்கிறவங்கள வரைக்கும் தொழில் ரீதியாக இந்த நாளில் ரொம்ப சாதகமாக இருக்குது. பண பிரச்சனை எதுவுமே கிடையாது. பொருளாதார ரீதியாக உங்களுடைய கை ஓங்கி நிற்கும். நடைபாதை வியாபாரிகள், சின்ன சின்ன வியாபாரிகளுக்கு குறைந்த முதலீட்டில் அதிகமான லாபத்தை இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அரசாங்கம் சம்மந்தப்பட்ட வேலையெல்லாம் கடகடன் நடக்கும். அதுவும் அனுகூலமான பலனை கொடுக்கும். கடன் பிரச்சனை மாட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய சிம்மத்திற்கு இந்த நாளில் கடன் சுமை குறையும். மேலும் சொல்லணும்னா இந்த நாளில் கம்பீரமாக பேசி சில காரியங்களை செய்து முடிப்பீங்க. உடன்பிறப்புகளுடைய பிரச்சனைகளையும் தீர்த்து வைப்பீங்க. பிரபலங்களுடைய நட்பு கிடைக்கும். வாகன வசதி பெருகும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு தலைமைக்கு நெருக்கமாகுவீங்க. வியாபாரத்தில் வேலையாட்களை தட்டி கொடுத்து வேலை வாங்குவீங்க. வெற்றிக்கு வித்திடக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் அதில் வந்து தன்னம்பிக்கையோடு செயல்பட போகிறீங்க. போட்டி மனப்பான்மைங்கிறது குறைத்து கொள்வது கொஞ்சம் நல்லதுங்க. அதே மாதிரி காது தொடர்பான இன்னல்கள் குறையும். இசை சார்ந்த துறைகளில் முன்னேற்றமான வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களுடைய கனிவான செயல்பாடுகளால் உங்களுடைய மதிப்பு மரியாதை உயருங்க. மேலும் சொன்னாக்க இந்த நாளை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டமான நாளாக இருக்குது. வீட்டை ஆளும் பெண்களுக்கு உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். ஆன்மீக வழியில் இந்த நாளில் மனசை ஈடுபடுத்துறீங்க அப்படின்னாக்க சந்தோஷம் நிலைக்கும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் வேலை செய்யக்கூடிய இடங்களில் உங்களுக்கு இணக்கமான சூழ்நிலை காணப்படும். ரொம்ப சந்தோஷமாக உணர்வீங்க. சக ஊழியர்கள் உங்களுக்கு சாதகமாக இருப்பாங்க. மேலிடத்துலையும் உங்களுடைய பணிகளை பற்றி பேசுவாங்க. பாராட்டுகள் கிடைக்கும். அன்பு ஆதரவு உண்டு. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்கள் அதிர்ஷ்டமான திசை தெற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் 5. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நிறம். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம் பூரம் உத்திரம் 1ஆம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் அப்படிங்கிறது ஒத்துழைப்பை தரக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்கு. மேலும் தாய் வழி உறவுகளால் உங்களுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும். மேலும் முன்னேற்றமான நாள்னே சொல்லலாம். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் செய்யக்கூடிய கடினமான வேலை கூட ஈஸியாக செஞ்சு முடிப்பீங்க. வருமானம் அதிகரிக்கும். அடுத்த பூரம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் விமர்சனங்களை ஒதுக்கி வைத்து செயல்பட போறீங்க. நினச்சதை சாதிப்பீங்க. சகோதரர்கள் வகையில் லாபம் உண்டு. குறிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த பணவரவு கிடைக்கும். ஒரே வரியில சொன்னாக்க இந்த நட்சத்திரத்திற்கு இந்த நாளில் இன்னல்கள் குறையும். அடுத்த உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம். உங்களுடைய மதிப்பு மரியாதை அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்குது. நண்பர்கள் வகையில் நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும்.
மற்றவர்களால் செய்ய முடியாத ஒரு செயலை இன்னைக்கு செய்து காட்டுவீங்க. உழைப்பாளிகளாக இந்த நாளில் உயர்ந்து நிற்பீங்க. ஆக மொத்தத்தில் இந்த நாள் அப்படிங்கிறது சாதகமான வெற்றி நிறைந்த நாளாக அமைஞ்சிருக்கு. இன்னும் சிறப்பாக இருக்க அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்துக்கு சென்று வழிபாடு செய்ய இன்னும் சிறப்பான நாளாக இந்த நாளை மாற்றிக்கலாம். இவ்வளோதாங்க இந்த நாள் அப்படிங்கிறது சிம்ம ராசிக்கு சிறப்பான நாளாக அமைஞ்சிருக்கு. இந்த வீடியோ பற்றி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மேலும் பிடிச்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கும் சரி இனி வரக்கூடிய எல்லா நாட்களுமே சிறப்பான நாளாக அமையட்டும். சிறப்பான நாளாக இருக்க நாங்களும் உங்களுக்கு துணை நிற்கிறோம். வாழ்க வளமோடு நலமோடு, வாழ்க வாழ்க பல்லாண்டு. வாழ்த்துக்கள். சிம்மம் சிகரம் தொடட்டும். வாழ்த்துக்கள்.